Bakthi Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025. ஸோ இந்த புது வருடத்தில் திருமணம் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில் தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை குறைக்கிற விதமாக நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராமல் தடுக்கிற விதமாக என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாகவே ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான 2025க்கான உங்க தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான கடவுள்கள் கோவில்கள் வழிபாடு செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ நீங்க முதல்ல எந்த தெய்வத்தை வந்து வழிபட்டா, குறிப்பா இந்த தாம்பத்திய வாழ்க்கைக்கு எந்த தெய்வத்தை வந்து வழிபடும் போது உங்களுக்கு ரொம்ப நன்மையை பயக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது ஏஞ்சல்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா அவங்க கடவுளாக இருக்கிறத விட ஏஞ்சலா நம்ம வந்து தேவதையா எடுத்துக்கலாம். இந்த தேவதையை நீங்க வழிபடும் போது உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கும். ஸோ அது தேவதை மேனகை. ஸோ எப்படி மேனகை வந்து சார் அந்த ரிஷி பேரு விஸ்வாமித்திரர், ரைட், ஓகே.
விஸ்வாமித்திரர் மேடம்.
ஸோ மேனகை வந்து எப்படி விஸ்வாமித்திரருடைய தவத்தையே கலைச்சாங்க. ஸோ அவ்வளோ பெரிய முனி ரிஷி அவருடைய தவத்தையே கலைச்சிருக்காங்கன்னா இவங்களை இந்த தேவதையை நீங்க வந்து ரோல் மாடலா எடுத்து வழிபடும் போது ஏன் உங்க துணையை நீங்க வந்து அட்ராக்ட் பண்ண முடியாது? கண்டிப்பா அட்ராக்ட் பண்ண முடியும். உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையும் அதாக தான் இருக்கும். உங்களால உங்க துணையை ரொம்ப அட்ராக்ட் பண்ண முடியல. இப்போ நீங்க பாக்குறவங்க ஆண் நபரா இருக்கீங்கன்னா உங்க துணை ரொம்ப வந்து ஒரு அட்ராக்ஷனா இருப்பாங்க. ஆனா உங்களுக்குள்ளேயே ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும், எப்படி இது ஒத்து போகுமா, ஸோ நம்மளை வந்து ஒரு ஒரு டைமும் நம்ம ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா, நம்மகிட்ட வந்து அந்த அளவுக்கு கனெக்டடாக இருக்க மாட்டாங்களா, அந்த பாண்ட் இல்லாமல் போயிடுமா அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. அதுதான் காரணமானு கூட யோசிப்பீங்க வர பிரச்சனைகளுக்கு. இல்லை நீங்கள் வந்து ஒரு பெண்ணாக இருக்கிறீங்கன்னா, ஸோ என்கிட்ட அந்த அட்ராக்ஷன் இல்லாதனால தான் வந்து என் துணையோட என்னால் கனெக்டடாக இருக்க முடியலையோ, அது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கோ, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் இல்லையோ அப்படின்னு மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதை ஃபீல் பண்ணுறதை தவிர்த்துட்டு இந்த மேனகைன்ற ஒரு தேவதையை நீங்கள் வழிபடும் போது, எஸ்பெஷலி தாம்பத்தியத்துக்காக, மற்ற விஷயங்களை நிறைய கடவுள்களை நீங்கள் வழிபடலாம், அது ஓகே. தாம்பத்தியத்துக்காக இந்த தேவதையை நீங்கள் வழிபட்டீங்கன்னா இந்த 2025ல் கண்டிப்பாக உங்களுடைய துணை, நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய துணையை நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். அப்படி அட்ராக்ட் பண்ணிட்டாலே உங்களுக்குள்ள எந்த சண்டை சச்சரவுங்களும் தேவையில்லாமல் வராது. அப்படி வந்தாலும் அது வந்து உடனே சரியாகிடும். ஸோ இந்த தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபடணும். இப்போ நீங்கள் எந்த கோவில்களுக்கு வந்து போயிட்டு வரணும் அப்படின்றத பார்க்கலாம். கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த சர்க்கிளில் இருக்கக்கூடிய நாச்சியார் கோவில் வந்து போங்க. அங்கே நாச்சியார் கோவிலில் அம்பாளும் ஐயனும் ஒன்றா இருப்பாங்க, சரிங்களா? ஒன்றா இருக்கக்கூடிய அந்த நாச்சியார் கோவில் வந்து அதை பார்த்து எங்கே இருக்குது அப்படின்றத கொஞ்சம் ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்கள் துணையோட அந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளும் தீரும், உங்கள் ஃபேமிலியால் உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். ஏன்னா மோஸ்ட்லி வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்களால் தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையே வருது. நீங்கள் நல்லா இருந்தாலும் அவங்க ஏதாவது ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை கிரியேட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அதெல்லாம் சரியாகணும், அதெல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னும் போது இந்த நாச்சியார் கோவிலுக்கு நீங்களும் உங்கள் துணையோட வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரணும். ஸோ இப்போ எந்த கடவுளை நீங்கள் கூடவே ரெகுலராக வச்சுக்கும் போது இந்த தாம்பத்திய விஷயங்கள் சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் வெளியேறலாம், சீக்கிரம் வெளியேறலாம் அப்படின்னு பார்க்கும்போது சிவன், அதுவும் பார்வதியோட இருப்பாங்க பாருங்க, இல்லை அர்த்தநாரீஸ்வரராக இருக்கலாம், சரிங்களா, சிவசக்தியா இருக்கலாம். அர்த்தநாரீஸ்வரர், சிவசக்தி, இந்த சிவசக்தி வடிவத்துல இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோஸ் இருக்குன்னா அதை வந்து நீங்கள் உங்களுடைய மொபைல்லையோ இல்லை உங்களுடைய பெட்ரூம் வால்லையோ பெருசாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி அதை பார்க்குற மாதிரி, அடிக்கடி அதை பார்க்குற மாதிரி. அதை பார்க்கும் போதெல்லாம் உங்களுடைய துணை உங்களுக்கு ஞாபகம் வரும். உங்களோட சரி பாதி தானே அவங்க, அப்புறம் ஏன் அவங்க கிட்ட இவ்வளோ நம்ம ஈகோ, இவ்வளோ பிரச்சனை, மற்றவங்களால இதுக்கு பிரச்சனை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தோணும். ஸோ அந்த சரி பாதின்ற ஒரு தன்மை, அந்த தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த பிக்சரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப பெட்டராக இருக்கும்.